எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா puzhal ஏரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வெள்ளம் நிரப்பப்பட்டு வருது. தண்ணீர் அதிகமாக அங்கே அதிகரிக்கிறதுனால திறந்து விடப்பட்ட ஒரு விஷயம் வந்து ஏற்பாடு பண்ண போகிறாங்க. puzhal ஏரியை சேர்ந்த பொதுமக்கள் ஆகிய எல்லாரும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க, சேஃப்டியாக இருங்க. ஏன்னா தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. ஸோ டி த்ரீ முனையம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இதோடைய இன்க்ரீஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஒரு ஃபெசிலிட்டி ஏதாவது எடுக்கணும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு ஏரியிலையும் வந்து தண்ணீர் வந்து ஈஸியாக நிரம்பி வழிஞ்சிட்ருக்கு. அதை வந்து ஈடுகட்டுறதுக்காக தண்ணீரை திறக்க போகிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் திறப்பு திறந்து விடுவாங்க. மக்களாகிய நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. puzhal ஏரியை சுற்றி உள்ள எல்லா பொதுமக்களும் சரி, மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், ஜாக்கிரதையாக இருங்க, இருங்க, எச்சரிக்கையோடு இருங்க. உங்கள் சுகன்யா. ஸோ தண்ணீர் திறந்து விடுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த தண்ணீர் வந்து எங்கே வரும்? கண்டிப்பாக ஊருக்குள்ளே வரும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக அங்கே இருக்க சுற்றி இருக்க பீப்புள்ஸ்லாம் அலர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.